காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 5, பகுதி 59. நமஸ்காரம் அளிக்கும் பயன்கள். எனக்கு உன் நமஸ்காரமே போதும் என்று சொல்லும் ஆச்சாரியாள், அது தன்னாலேயே எனக்கு ஒரு நிறைவை தருகிறது, அதனால் அதுவே போதும் என்று சொல்வது கூட அவ்வளவு அடக்கமாக இல்லை. நான் ரொம்ப பக்குவியாக்கும். மற்றவர்கள் தனம், தானியம், ஆரோக்கியம், சந்தானம் என்று இப்படி காமியமாக 8 வித ஐஸ்வர்யங்களை அஷ்ட லக்ஷ்மியாய் உள்ள உன்னிடம் பிரார்த்தித்து நமஸ்கரிக்கும் போது நான் மாத்திரம் அதில் எதையும் பொருட்படுத்தாமல் நீ எதையோ கொடுத்து நான் கீழே நின்று கொண்டு வாங்கிக் கொள்கிறவனாக இல்லாமல் நானாகவே நமஸ்காரம் செய்து நானாகவே அதில் நிறைந்து விடுகிறேனாக்கும் என்று சொல்கிற தோரணையில் இருக்கிறது என்று நினைத்திருப்பார் போலிருக்கிறது. அதனால் நமஸ்கார கிரியையே ஒருவரை நிறைவித்து விடுவதாக சொல்லாமல் அது இன்னின்ன பிற பலன்களை தருகிறது, ஆனபடியால் இத்தனை பலனை தரும் நமஸ்காரமே எனக்கு போதும் என்கிறார். லக்ஷ்மிக்கு செய்யும் நமஸ்காரம் இந்த பலன்களை தருகிறது என்று சொன்னால் லக்ஷ்மியே தருகிறாள் என்றுதான் தாத்பரியம். அதாவது அவள் கொடுத்தே இவர் வாங்கிக் கொள்கிறார் என்று அடக்கத்துடன் காட்டுகிறார். என்னென்ன பலன்கள்? சம்பத் கராணி, நிறைய சம்பத்தை கொடுக்கிறது. சகலேந்திரிய நந்தனானி, எல்லா இந்திரியங்களுக்கும் இனியவற்றை அளிக்கிறது, அதாவது சகல போக போக்கியங்களையும் அளிக்கிறது. சாம்ராஜ்ய தான நிரதானி, பக்தர்களுக்கு பெரிய சாம்ராஜ்யத்தையே வழங்க வேண்டும் என்று உற்சாகத்தோடு ஈடுபட்டிருக்கிறது. ராஜராஜேஸ்வரி ராஜ்யதாயினி, அப்புறம் ராஜபீட நிவேசித நிஜாச்ரிதா, மெய் அடியார்களை அரியணையிலே ஏற்றுவிப்பவள் என்றெல்லாம் லலிதா சகஸ்ரநாமத்திலும் வருகிறது. மற்ற காரணங்களோடு லௌகீகமான பலன்களை சொன்னால்தான் ஜனங்களுக்கு நமஸ்காரம் செய்ய தோன்றும் என்று ஆச்சாரியாளுக்கு பட்டதால் இப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். இப்படி ஸ்லோகத்தின் முதல் பாதியில் சொல்லி முடித்து இவ்விதமான பலன்களை தரும் நமஸ்காரங்கள் துவத் வந்தனானி, உனக்குரிய நமஸ்காரங்கள் என்று சொன்னவுடன் அவருக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நிறைய சம்பத், சகல இந்திரிய சந்துஷ்டி, பெரிய ராஜ்ய அதிகாரம் ஆகியவற்றை மட்டும் சொல்லி நிறுத்திவிட்டால் எல்லாம் இகலோக அனுகிரகங்களாகவே அல்லவா ஆகிவிடுகிறது. இவற்றை தருவதான நமஸ்காரங்கள் என்னை வந்தடையட்டும் என்று ஆச்சாரியாளால், சொந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கூட உலகப்பற்றில்லாத ஆச்சாரியாளால் எப்படி பிரார்த்திக்க முடியும்? இதை பற்றி ஆலோசித்து பார்த்தார். மகாமதியான ஆச்சாரியாளுக்கு ஆலோசனை யோசனை எல்லாம் க்ஷண மாத்திரம்தான், அல்லது அவ்வளவு கூட இல்லை. ஸ்லோகம் கவனம் பண்ணி கொண்டு போகிற போதே அடுத்த வார்த்தை போடுவதற்குள்ளே பதில் வந்துவிடும். நிறுத்தாமலே தங்குதடை இல்லாமல் முழுக்க பூர்த்தி பண்ணிவிடுவார்.
இப்போது சம்பத்து முதலான பலன்களை சொல்லி இவற்றை தரும் நமஸ்காரங்கள் துவத் வந்தனானி என்று பின்பாதியை ஆரம்பித்தவுடன் என்னடாது எல்லாம் லௌகீகமாகவே சொல்லிவிட்டோமே என்று நினைத்த ஆச்சாரியால் உடனேயே குறையை நிவர்த்தி செய்வதற்காக அடுத்தாற்போல் துரிதோத்தரணோதயாதானி என்று மின்னல் வெட்டுகிற வேகத்தில் போட்டுவிட்டார். வந்தனானி என்று வார்த்தைக்கு முன்னால் லௌகீகமான பலன்களாக 2-3 சொன்னவர் அந்த வார்த்தைக்கு பின்னால் ஆத்மார்த்தமாக துரிதோத்தரணோத்யதானி என்று ஒரு பலனை சேர்த்து விட்டார். கவிதைகளில் வசன நடை போல இல்லாமல் முன்னே பின்னே வார்த்தைகளை மாற்றி போடலாம். அப்படி போடுவதே ஒரு அழகு. அதிலும் சம்ஸ்கிருத பாஷையிலோ வார்த்தைகளை பல தினுசிலே கோத்து வாங்கி விளையாடும் சுதந்திரியம் ஜாஸ்தி. ஆகையால் ஸ்லோக ரூபத்திற்கு கொஞ்சம் கூட பங்கம் ஏற்படாமலே துவத் வந்தானானி துரிதோத்தரணோத்யதானி என்று போட்டுவிட்டார். இன்ஸ்பிரேஷன் என்று பொதுவாக சொல்லுவதன் உசந்த நிலையில் ஒரு திவ்ய ஆவேசத்தில்தான் ஆச்சாரியாள் போன்றவர்கள் கடகடவென்று கவிதையாக கொட்டியது. அதற்கு நடுவிலேயே கொஞ்சம் யோசனை, புத்திபூர்வமான சிந்தனை செய்ததாக நம் பார்வையில் அல்லது நம்முடைய ராசிக்கிய பாவனைக்கு பிரீத்தி ஏற்படும் விதத்தில் இப்படியெல்லாம் செய்வது. புஸ்தகத்திலே அச்சில் வந்திருக்கும் எடிஷன்களில் நான் பார்த்த பலவற்றிலே தப்பாக இருக்கிறது. துரிதாகரணோத்யதானி என்று போட்டிருக்கிறது. சரியான பாடம் துரிதோத்தரணோத்யதானி என்பதை திருத்திக் கொள்ள வேண்டும். துரிதம் என்றால் பாபம். இப்போது தப்பாக சங்கீதத்திலே துரித காலம் என்று சொல்கிறார்கள். வேகமாக பாடுவதை அப்படி சொல்கிறார்கள். விளம்பமாக பாடினால்தான் புண்ணியம், வேகமாக பாடினால் பாபம் என்று அர்த்தமில்லை. திருதம் என்றால் வேகமாக என்று அர்த்தம். அதைத்தான் துரிதம் என்று பாபமாக மாற்றிவிட்டார் போல் இருக்கிறது. ஒரே வேகமாக அடித்து தள்ளிக்கொண்டு பாடினால் பாவம் எல்லாம் போய் ஐயோ பாவமே என்ற மாதிரிதான் ஆகிவிடும். துவரிதம் என்றும் ஒரு வார்த்தை இருக்கிறது. அதற்கும் வேகமாக என்றே அர்த்தம். அதுவும் இப்படி திரிந்திருக்கலாம். துரிதம் என்றால் பாபம். எந்த கர்மாவுக்கும் சங்கல்பம் செய்து கொள்ளும் போது துரித க்ஷய துவாரா பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்கிறோம். ஈஸ்வரனை பிரீத்தி செய்வதே நம்முடைய லட்சியம். நாம் பண்ணிய பாவம் ஈஸ்வர பிரீத்தி கிடைக்க ஒட்டாமல் தடுக்கிறது. பாபம் நசித்தாலே துரிதம் க்ஷயமானாலே அதன் வழியாக துரித க்ஷயத்வாரா ஈஸ்வர பிரீத்தியை சம்பாதிக்க முடிகிறது. துரிதாகரணோத்யதானி என்பது துரித ஆகரண உத்யதானி என்று பிரியும். ஹரணம் ஆகரணம் என்ற இரண்டுக்கும் ஒரே அர்த்தம்தான். போக்குவது என்று இங்கே அர்த்தம்.
உத்யதானி என்றால் முனைந்திருப்பவை, துரிதா ஹரணோத்யதானி என்றால் பாபத்தை போக்குவதில் முனைந்திருப்பவை. மகாலட்சுமிக்கு செய்யும் நமஸ்காரங்கள் நம்முடைய பாபங்களை போக்கடிப்பதில் முனைந்து செயல்படுகின்றன என்று அர்த்தம். இது சரியாகத்தானே இருக்கிறது என்று தோன்றும். ஆனால் ஹரணம் ஆகரணம் இரண்டுக்கும் ஒரே அர்த்தம். இலக்கணப்படி இருந்தாலும் டிக்ஷனரியில் அப்படி போட்டிருந்தாலும் வழக்கில் ஹரணம் என்றாலே போக்குவது என்றும் ஆகரணம் என்றால் கொண்டு வந்து சேர்ப்பது என்றும் தான் வைத்து கொண்டிருக்கிறோம். ஹரணத்துக்கு வலுவூட்டுவதற்காக மேலும் எதிரிடை அர்த்தம் தரும் அப சேர்த்து அபகரணம் என்று சொல்லுவதும் வழக்கமாய் இருக்கிறது. ஆகரணம் என்று முதலில் சேர்க்கிற ஆ இப்படி எதிரடையாக போக்குவது என்ற அர்த்தம் கொடுக்காமல் இன்னும் வலுவாக சேர்த்து வைப்பது என்றே பொருள் கொடுக்கும். ஆனாலும் ஆகரணம் என்றால் போக்குவது என்றும் அர்த்தம் இருப்பதால் அப்படி போட்டிருக்கவே முடியாது என்று சாதிப்பதற்கில்லை. பின்ன ஏன் தப்பு பாடம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னேன் என்றால், துரிதோத்தரணோத்யதானி என்னும் போதுதான் இதைவிட சிறப்பான பொருத்தமான பொருள் கிடைக்கிறது. துரித உத்தரண உத்யதானி என்பது பதப்பிரிவினை. ஆகரண என்பதற்கு பதில் உத்தரண, உத்தரணம் என்பது உத்தாரணம் என்றும் நீளும். இதற்கு குறிப்பாக என்ன அர்த்தம் என்றால், பிடுங்கி எறிவது. பிடுங்குவது என்றால் எதுவோ ஒன்று உள்ளே புதைந்து போயிருக்கிறது, அதைத்தான் பிடுங்க வேண்டியிருக்கிறது என்று உள்ளர்த்தம் கொடுக்கிறது. தரைமட்டத்தில் இருப்பதை பிடுங்க வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து போட்டால் போதும். புதைந்திருக்கும் போது, அதாவது ஆழ உள்ளே போய் மாட்டிக்கொண்டிருக்கும் போதுதான் பிடுங்குவதற்கு அவசியம் ஏற்படுகிறது. கிருஷ்ணர் கோவர்த்தன உத்தாரணம் பண்ணினார் என்கிறோம். அதன் முழு அர்த்தம் புரியாமலே பூமி மட்டத்துக்கு சமனாயிருந்த மலையடிவாரத்தில் கையை விட்டு தூக்கிவிட்டார் என்று நினைத்து இதையே அற்புதமாக கொண்டாடுகிறோம். அவரானால் இன்னும் பெரிய அற்புதமாக பூமிக்கு கீழேயும் ஆழமாக கையை விட்டு மலையை ஆட்டி பிடுங்கி வெளியே தூக்கி உத்தரணமாக செய்திருக்கிறார். அனாயாசமாக ஒரு நாய்க்குடையை பிடுங்குகிற மாதிரி. ஆலய திருப்பணியை ஜீர்ணோத்தாரணம் என்கிறோம். அர்த்தம் தெரியாமலே சொல்கிறோம். ஜீர்ணம் என்றால் கிலமானது, இடிந்து போனது என்று அர்த்தம். கோயில் முழுவதுமோ அல்லது அதில் பல இடங்களோ இடிந்து போன போது என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? மேல் எழ எதையோ வாரி கொட்டிவிட்டால் போதுமா? அல்லது ஒரே போடாக போட்டு உள்வரை நொறுக்கி தள்ளிவிட்டால் சரியா இருக்குமா? இப்படியெல்லாமும் கொஞ்சம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் இதை விட கஷ்டமாக ஒன்று நிறைய பண்ணும்படி இருக்கும். மேலே இடிந்தும் அதோடு அடிவாரமும் கலகலத்து போயும் இருக்கும் பல இடங்களில் கூட உள்ளே கிண்டு கிண்டாக கற்கள் இருக்கும். இவற்றை அப்படியே வாரி கொட்டவும் முடியாது, நொறுக்கி தள்ளவும் முடியாது. உள்ளே இருந்து பிடித்து இழுத்து இழுத்தே, அதாவது பிடுங்கியே வெளியேற்ற வேண்டியிருக்கும். கோபுரத்தில் பிராகாரத்தில் மரம் செடிகள் வேர்விட்டு முளைத்திருந்தால் இப்படி உள்ளே விட்டு குடைந்தே பிடுங்கி போட வேண்டும். உள்ளே ஆழமாக சொருகிக் கொண்டிருக்கும் கல் மரம் செடி முதலியவற்றை இழுத்து பிடுங்கி தள்ளுவதுதான் ஜீர்ணோத்தாரணம். முள்ளை பிடுங்கி எடுத்து போடுவதை கண்டகோத்தரணம் என்று சொல்வார்கள். நாம் ஜீர்ணோத்தாரணம் என்பதை ரெனோவேஷன் என்பதற்கு நேர் வார்த்தையாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அதாவது புதுசு பண்ணுவது, புதுக்குவது என்கிறார்களே அது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே பழசை இழுத்து பிடுங்கி போடுவது என்றே அர்த்தம். கலியிலும் அவதார புருஷர்கள் ஜகத்தை உத்தாரணம் செய்ய வருகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஜெகதோத்தாரண என்று தாசர் ஏன் பாடுகிறார்? அதர்ம சேற்றில் அழுந்தி போயிருக்கும் ஜகத்தை அவர்கள் அடியில் கை கொடுத்து பிடுங்கி வெளியே இழுத்து கொண்டு வருவதால் தான். வெளியே இழுத்ததை எரியத்தான் வேண்டும் என்று இல்லை, அதை நல்லபடியும் பண்ணலாம். அப்படித்தான் இவர்கள் உலகத்தை அதர்மத்திலிருந்து இழுத்து கொண்டு வந்த பின் அதற்கு நல்லது பண்ணுவது, அதர்மத்திலிருந்து விடுபடுவதே நல்லது. கோவர்த்தனகிரியை இழுத்து எடுத்த பின் பகவான் எரிந்து விடாமல் குடையாக அல்லவா உபயோகப்படுத்தினார். அதற்குத்தானே அதை பிடுங்கியதே. பிடுங்கி இழுத்து வெளியில் கொண்டு வருவதே உத்தரணம். அதற்கப்புறம் அதை எரிந்து விடலாம், அழித்து விடலாம், அல்லது நன்றாக உருப்படுத்தலாம், உபயோகம் செய்து கொள்ளலாம். அந்தந்த கான்டெக்ஸ்டை, சந்தர்ப்பத்தை வைத்து இவற்றில் எது என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம் மனசுக்குள்ளே ஆழமாக முள் செடி மாதிரி வேரோடி தைத்திருக்கும் பாபத்தை அப்படியே பிடுங்கி எடுத்து போடுவதுதான் துரிதோத்தரணம். உள்ளே தப்பான சாமான் சொருகி கொண்டிருந்தால் எப்படி சரீரத்துக்கு ஆபத்தோ அப்படி நம்முடைய பாபங்கள் உள்ளே போய் சொருகி கொண்டிருப்பது உயிருக்கு பெரிய ஆபத்து. அதை நன்றாக கல் எறிவது துரிதோத்தரணம். ஆகையினால் போக்குவது என்று லேசாக அர்த்தம் தருகிற வார்த்தையான ஆகரணம் என்றில்லாமல் ஜன்ம ஜன்மாந்திரமாக நாம் பண்ணின பாபம் பெரிய முள்ளுமரமாக நமக்குள்ளே வேரோடி இருக்கிறதை பெரிய கடப்பாறை அது இதை போட்டு நெம்பி பிடுங்கி வெளியிலே இழுத்து அழித்து போட வேண்டும் என்று இத்தனை அர்த்தத்தை ரத்ன சுருக்கமாக கொடுக்கும் உத்தரணம் என்று இருப்பதுதான் பொருத்தம். நம்முடைய சகல பாபத்தையும் நிவர்த்தி செய்து வாழ்க்கைக்கு ஜீர்ணோத்தாரணம் செய்து விட்டால் அப்புறம் ஒரே சுத்தந்தான், அமிர்தத்தாலேயே கும்பாபிஷேகம்தான். இதை நமஸ்காரமே சாதித்து கொடுத்து விடுகிறது என்று காட்டுகிறார். அதனால் அந்த நமஸ்காரம் என்னை வந்தடையட்டும் என்கிறார். மாமேவ கலயந்து, என்னை வந்தடையட்டும்.